Welcome back to Jegavaishu channel. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தேனியில், என்னோடய சொந்த ஊர் தேனின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அங்கே வீட்டில் ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் நடக்க போகுது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போது அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்கு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் என்ன? இன்னைக்கு ஆ இன்னைக்கு தேதி வந்து ஏழாம் தேதி ஆயிடுச்சுங்களா.
இன்னைக்கு டேட் செவன்.
அம்மா வந்து பன் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா
செவனா? எட்டு எட்டு இன்னைக்கு டேட் எட்டு, வெனஸ்டே தானே இன்னைக்கு.
எட்டு. ஆமாம், அம்மா பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி வந்து நம்ம வீட்டில் வந்து அம்மா வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன். நாங்கள் அதுக்கு தான் இப்போ குளிச்சுட்டு இப்போ தான் கிளம்பி நின்றுட்டுருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது பாருங்கள்,
என்னது ஏசி?
நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வந்தாச்சு. ஏசி வந்த நேரம் பார்த்தீங்கன்னா என்னொன்றுனா, இதுக்கான பிளாக் நான் நெக்ஸ்ட்டு தான் போடுவேன்.
ஐஎஃப்பி கண்டுபிடிச்சு மேகி உள்ள இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்து ரெண்டு நாள் ஆகும் ஒரு வர்றதுக்கு, ஃபிட் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு. இருந்தாலும் நானும் வீட்டில் இருக்க மாட்டேன், நானும் ஊருக்கு போயிடுவேன். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை தான் கொஞ்சம் லேட் பண்ணுவாங்களாட்டிருக்கு, அந்த ஃபிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனிமேல கொஞ்சம் வேர்த்து விறுவிறுத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்க வேண்டாம். ஹாப்பியாக இருக்குது. வாங்கிட்டோம், நம்ம வீட்டுக்கும் ஏசி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து இங்கேருந்து நாங்கள் கிளம்பி புட்டிக் போகிறேன். புட்டிக்கில் வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னு நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அது என்ன ஆச்சு அப்படின்றத வந்து நம்ம அங்கே போனால் தான் தெரியும். ஸோ இப்போ நான் வந்து இங்கேருந்து கிளம்புறேன். பேக் எல்லாமே பேக் பண்ணிட்டேன், அதுவும் நான் காட்டிடுறேன். ஏசி பார்த்தீங்கன்னா ஐஎஃபியோட இது நேமு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேக்கு, இங்கே ஒரு பேக்கு, இங்கே ஒரு பேக்கு எல்லாம் பண்ணியாச்சு.
இங்கேயும் ஒரு பேகு.
இந்தா இங்கே ஒரு பெரிய ஒரு பேக் இருக்குது.
நான் தான் அந்த பேகு.
இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா பசி எடு நான் கேபுக்கு புக் பண்ணிகிட்டு இருக்கேன். இவ இப்போ தான் சமைச்சிக்கிட்டு இருக்கா. பார்த்தீங்கன்னா மேகி வாங்கிட்டு வந்து பாப்பா செஞ்சிட்ருக்கு. இப்போ கேப் ஒன்று புக் பண்ணேன் புக் பண்ணேன் ஆனால் இன்னும் புக்கிங் ஆகலை. நம்ம கேட்ட இடம் அது காட்டலையா என்னவோ தெரியல, புக்கிங் ஆகலை. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து இங்கேருந்து கிளம்புறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னை அடுத்தடுத்து அங்கே பெரிய பெரிய சுவாரஸ்யம்லாம் சுவாரஸ்யம் கரெக்டாக சொல்கிறேன் நினைக்கிறேன். அங்கே பார்த்திங்கன்னா நடக்கும். ஊருக்கு போகிற ரொம்ப வருஷம் ஆச்சு. சொல்லப்போனால் ஃபேமிலியாக அம்மா அப்பா பேசிட்டோம், எங்கள் ஃபேமிலிலாம் அதில் இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லோரும் இதில் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஃபேஸில் யாரும் காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு ஃபேமிலியாக ஒரு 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 ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ண போகிறோம். அதில் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டைம் வந்து கிளாம்பாக்கம் வந்தாச்சு. இல்ல, ஆஹா, இல்ல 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 ஃபர்ஸ்ட் டைம் இல்ல.
ஃபர்ஸ்ட் டைமா வரும்போதெல்லாம் இதே சொல்றேம்மா.
நாங்க எப்பெல்லாம் வரோமோ அதெல்லாம் அப்பப்போ அப்பதான் சொல்றது. இப்போ பாத்தீங்கன்னா மணி வந்து எட்டரை தான் ஆகுது. எட்டரை ஆக போகுது, மணி ஆக போகுது. ஒன்பதரை மணிக்கு தான் பஸ்ஸு. நாங்கள் பார்த்து முன்னாடி வந்துட்டோம். வயசு என்ன பைத்தியக்காரி மாதிரி இருக்கேன். எப்படி இந்த முடி வச்சு விட்டா அழகா தெரியுமா? ஐயோ, கால கொடுமையா இருக்கு.
அது நீயே பண்ணிட்டு நீயே சொல்ற பத்தியா தான் அல்டிமேட்.
பேக் இந்த டைம் கொஞ்சம் நிறைய கொண்டு வந்துட்டோம். இந்த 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 டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட்ல இருந்து லைட்ல இருந்து லக்கேஜ்ல இருந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து நம்ம வந்து தேனிக்கு வந்தாச்சு. தேனியிலேருந்து இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். ஆனால் அம்மா பார்த்தீங்கன்னா வீரபாண்டிக்கு போயிட்டாங்க. ஏன்னா காலையில அவங்க அங்கே கோயில் அங்கே தீட்சித் அடிக்க நீங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. கொஞ்சம் கோவமா இருக்காங்க எங்கள் அம்மாவும். ஏன்னா காலையில் நான் தான் நான் காலையில் தான் வந்தேன். நான் என் வேலை அப்படி, நான் என்ன பண்ண முடியும். இப்போ வீட்டுக்கு போயிட்டு நான் குளிச்சு கிளம்பி கோவமா இருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு இப்போ வந்து நின்றுட்டு இருக்கோம். அப்பா சித்தப்பா வந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அங்கே தயிர் பாக்கெட் கேட்டாங்க, தயிர் பாக்கெட் வாங்கிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஃபைனலி நானும் இந்த வீரபாண்டி திருவிழாவுக்கு வந்தாச்சுங்க. இந்த வீரபாண்டி திருவிழா பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த கோயிலுக்குள்ளே வந்து. இப்போ இடம் ஃபுல்லாக மாறி போயிடுச்சுங்க. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா நான் வந்த இடமும் இப்போ நான் போயிட்டு இருக்கிற இடமும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மறந்துட்டு நான் சொல்லப்போனால் எங்கெங்கே எங்கே நின்னோம் அப்படின்றதே மறந்துட்டோம். இந்த கோயிலுக்கும் எனக்கும் ஒரு ஒரு தொடர்பு இருக்குது, சொல்கிறேன் பாருங்கள். Welcome back to Jegavaishu channel. இப்போது பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்கும் அப்படின்னா வீரபாண்டி. வீரபாண்டின்னு எல்லாருக்குமே தெரியும்.
கௌமாரியம்மா
கௌமாரியம்மன், கௌமாரியம்மன் கோயில். அதாவது வீரபாண்டின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், டிவிலே வரும்.
டிவியில் வரும், டிவியில் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ இருந்து விசேஷம் போயிட்டுருக்கு, எப்போ இருந்து சாமி கும்பிட்றாங்க?
சித்திரை கடைசியில் இருந்து முன்ன நாள் பின்னாள் சித்திரை நாலு நாள், வைகாசியில் நாலு நாள், தமிழ் தேதிக்கு எட்டு நாள் திருவிழா.
சித் இல்லைம்மா, இப்போ வந்து சித்திரை நாலு நாள், வைகாசியில் நாளா?
நாலு நாள் எட்டு நாள் பதினஞ்சு நாள் திருவிழா. நைட்டும் பகலும்
நைட்டு மகளும் இருக்கு. என்ன கெடா வெட்டு விழுந்துக்கிட்டே இருக்கும்.
இடம் நைட்டும் பகலும் நைட்டு பூரா வெட்டி சொல்ல முடியாது.
டெய்லி எத்தனை கடா வெட்டுவாங்கம்மா, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும்.
இப்படியே இங்கேருந்து இங்கே எத்தனை கிலோமீட்ரு?
சொல்லப்போனால் நம்ம போன டைம் வந்து அந்த சைட்லலாம் இருந்தோம்மா. அந்த இந்த பக்கம் நான் வந்தது கூட கிடையாது.
ஆமாம். இந்த ஆமாம், இந்த இடத்துக்கு மூணாயிரரூவா.
ஃபுல்லா வளைச்சு போட்டாச்சு. இந்த இடத்துக்கு எவ்வளோமா சொன்னாங்க? இந்த இந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம் பாருங்க, இந்த இடத்துக்கு மூணாயிரம் ரூபா வாடகை. அந்த பக்கமும் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கும் மூணாயிரம் ரூபா, எங்களுக்கும் மூணாயிரம் ரூபா. ஏமா இவ்வளோதான் இந்த இடம் பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு நான் வந்து பத்து வருஷம் ஆச்சு, இப்போதான் வந்திருக்கேன். அப்போ வந்து குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து வந்தோம். இப்போ வந்து குடும்பம் இல்லாமல் வந்து உட்காந்துருக்கேன். இப்போ எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்மா வந்து தீச்சட்டி எடுத்தது, அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு. போக போக பார்ப்பீங்க. ரொம்ப சக்தியான தெய்வம். இந்த இந்த சாமி வந்து லாஸ்ட்டு நாங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாமி கூட வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு தேங்காய் வாங்கி, ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து அழுகிட்டு, ரெண்டாவது தேங்காய் அவர் தான் வாங்கிட்டு வந்தார், அதுவும் அழுகிடுச்சு. நீ மூணாவது தேங்காய் வாங்கிட்டு வந்தாலும் அது அழுகிதான் போகும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படிதான் போயிடுச்சு. பத்து பத்து வருஷம் ஆச்சு. எல்லாரும் இங்கே வந்து இப்போ வந்து கரெக்டாக பதினஞ்சோட முடியுதாம்மா? ப பதினஞ்சோட முடியுதா திருவிழா? இது வீரபாண்டி திருவிழா பார்த்தீங்கன்னா பதினஞ்சோட முடியுது.
ஆ ஆ செவ்வாய்க்கிழம ந செவ்வாய்க்கிழம காலையில் முடிஞ்சிச்சு.
செ ஆ செ செவ்வாய்க்கிழமையோட காலையிலே முடிஞ்சிடும்.
கம்பம் போயிடும்.
பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் காலையிலேருந்து எல்லாம் சா காலையிலேருந்து நான் வந்ததே காலையில் தான் வந்தேன். ஏழு மணிக்கு தான் வந்தேன். ஏழு மணிக்கு வந்து அம்மா ஃபஸ்ட்டு அவங்களாம் கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வைஷும் தான் கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தான் சமர் மற்றும் சித்திரை திருவிழா முப்பெரும் விழா கொண்டாட்டம். ஒவ்வொரு விழா காலத்திலும் புத்தம் புது கலெக்ஷன்களை அறிமுகம் செய்வதில் தனித்து விளங்கும் தேனி ஆனந்தம். இந்த முப்பெரும் விழா சலுகையாக மார்ச் பதினேழு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை ரூபாய் இரண்டாயிரத்துக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் அழகான ஆடைகளோடு ஆனந்தமான பரிசுகள். வாடிக்கையாளர்கள் அனைவரும்
ஊரா? ஓ.
உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்ம லைஃப்பில் நம்ம வந்து கரெக்டாக போயிட்டுருந்தா நம்மளை தேடி சில விஷயங்கள் வந்துட்டே தாங்க இருக்கும். கடவுள் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கான இடத்த வந்து நமக்கு கொடுப்பாரு அப்படின்றது வந்து என் லைஃப்பில் வந்து அது நடந்துகிட்ருக்கு. இது நான் வந்து பொதுவாக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் லைஃப்பில் இப்போ வரைக்கும் வந்துட்டு என்னை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு என்னை பற்றி தப்பாக பேசினவங்களா இருக்கட்டும், என்னை பற்றி குறை பேசினவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்னை விலகி போனாலும் என்னையை தேடி வர்ற காலத்தில் அவங்க அவங்க தான் இருக்காங்களே தவிர்த்து நான் திரும்பி போய் நிற்கிற காலம் நான் இல்லை. நான் வந்து என் லைஃப்பில் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கேங்க. கடவுள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் வந்துட்டு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த கௌமாரியம்மன் வழிபடுறவங்களுக்கு ரொம்பவும் நல்ல விசேஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா இது மூணாவது வருஷம் இந்த தீச்சட்டி எடுக்கிறாங்க. இந்த கௌமாரியம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலுங்க. கரெக்டாக மே பதினஞ்சு வரைக்கும் இங்கே நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எனக்கு வந்து ஆயிரங்கண் பானை எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பாண்டி எங் எங்கள் அண்ணன் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் கூட கூட பிறந்த ஒருத்தன் இருக்கான். அவன் பார்த்திங்கன்னா அந்த சேத்தாண்டி வேஷம்னு சொல்லிட்டு போட்டு விடுவாங்க. எங்கள் அம்மா வந்து அப்பயும் எங்கள் அம்மா தீச்சட்டி எடுத்திருக்காங்க. இப்போ வந்து தொ தொடர்ந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்க போல இருக்குது. இது மூணாவது வருஷம். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் கெடா வெட்டி எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் வரவழைச்சி அது பந்தியில் அப்படி தான் பண்ணணுங்களாமா, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ வாங்க, நான் ஃபுல்லாக நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ரொம்ப வந்து சிறப்பாக போகும் இந்த வீரபாண்டி திருவிழா. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க நீங்களும் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலுக்கு நான் வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த பத்து வருஷத்தில் வந்து கடைசி இந்த வந்துட்டு போன டைம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு காது குத்தி இந்த கோயிலில் தாங்க வச்சோங்க. மூணு தேங்காய் சாரி நாங்கள் ரெண்டு தேங்காய் வாங்கி ரெண்டு தேங்காய் அழுகிடுச்சு. மூணாவது தேங்காய் வாங்கினாலும் உனக்கு அழுகு தான் செய்யும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை அப்படி அப்படியே மாறி போயிடுச்சுங்க. அதுக்கடுத்து தான் அந்த ஊரை விட்டு ஊரை விட்டு இல்லைனா அப்போ நான் கோயம்புத்தூரில் தான் இருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து நான் திருப்பூர் போய் திருப்பூர்லேருந்து இப்போ வந்து சென்னையில் வந்து இப்போ வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போ அந்த கோயிலுக்கு போயிருக்கோம். சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த இந்த ஒரு இடத்துக்கு வந்து அப்பா வர முடியல. ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்து தான் வரணும் இந்த கோயிலுக்கு. நாங்கள் பார்த்திங்கன்னா அங்கே இங்கே எல்லோரும் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் அங்கே இங்கே தான் வச்சு எல்லாம் கெடா வெட்டி எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடுவாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக அங்கே தான் போனோம்.
விறகு போட சொல்றாங்க.
அக்னி சட்டி வந்து இங்கே தாங்க செலுத்தணும். இங்கே வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு இங்கே நம்ம கங்கணம் கட்டியிருப்போம் கையில், அதையும் எல்லாத்தையும் கயிறெல்லாம் இங்கே கழட்டி போட்டுட்டு இதோடு இங்கேருந்து நம்ம வந்து கிளம்புற மாதிரி ஆகிடுங்க. அப்புறம் இங்கேருந்து முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா நாங்கள் சாப்பிட போயிட்டோம்.
வீடியோ எடுக்கிறீங்க? வீடியோ யூடியூப்க்கு. மா அவர் யாருன்னே தெரியாது. தாத்தா தாத்தா
சாப்பிடுப்பா.
பாரு தாத்தா.
ஏப்பா ஒழுகுதுப்பா, பிரிஞ்சுக்கிறியா? பெ பெ அணைஞ்சுக்கோ.
அம்மா எனக்கும் ஊத்துமா?
ரசமா
அச்சா இன்னைக்கு அழகா இருக்கு தாத்தா, அழகா இருக்க.
காத்து வருதா?
எனக்கு வரல. அம்மா தாத்தாக்கு மட்டும் விசிறி விடு. அம்மா தாத்தாக்கு மட்டும், அம்மா தாத்தாக்கு மட்டும் விசிறி விடு.
விசிறுவா எனக்கு, என் தங்கச்சி விசிறுவா, என் உடன் பிறப்பு. பாத்தீங்களா என் உடன் பிறப்ப?
என்னங்க எல்லாருடைய கையிலையும் பார்த்தீங்கன்னா விசிறி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். ரொம்ப வெக்க. ஆனால் இங்கே நல்லா மழை வந்ததுன்னு சொன்னாங்க. அது ஈவினிங் டைம் நல்லா மழை வருது. இது நேற்று நாங்கள் வந்திருந்தோம்னா ஃபுல்லாக மழைங்களாமா. நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன டைமில் வந்து நல்லா வெயில் வேறு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கிளைமேட்லாம் மாறிடுச்சு. சாப்பிட்டு முடிச்ச பாத்திரம்லாம் நாங்கள்லாம் கழுவி எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, வாங்கிட்டு வந்தவங்ககிட்ட எல்லாம் கொடுக்கணுக்காக அங்கேயே எல்லாமே கழுவிட்டோம். திருப்பி பார்த்தீங்கன்னா நாங்கள் இதோட இந்த வீட்டுக்கு கிளம்புற டைமும் ஆகிடுச்சுங்க. காலையில் வந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் இந்த கோயிலேருந்து எங்களோட எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ஃபைனலாக நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இதெல்லாம் மீதியான குழம்பு தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் எல்லாருக்குமே வீட்டில் எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். ஏன்னா ப நம்ம வெயில் நாளில் சரியாக சாப்பிடல யாருமே, வந்து ரொம்ப மீதி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாம் முடிச்சிட்டாங்க. இது எங்கள் அம்மா வீடு தான். மறுநாள் காலைல பார்த்திங்கன்னா எந்திரிச்சதுமே எல்லாத்தையும் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்மா எல்லாமே கழுவி வச்சுட்டாங்க. நல்ல வெயில் வேறு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இங்கே மேகமூட்டம் செம மழை வருதுங்களாமா தேனியில். காலையில் ஃபுல்லாக வந்து வெயில் அடிக்குது. நைட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே மழை செம மழையாக இருக்குது. எங்கள் வீடு பார்த்திங்கன்னா தகர சீட்டு தான். அது ஓவர் ஹீட்டாக இருக்கும் எங்கள் வீடு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நானும் அங்கேருந்து நான் கிளம்புற டைம் ஆகிடுச்சுங்க. எங்கள் ஃபேமிலியோடு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து எல்லோரும் நாங்கள் எல்லாம் கடையில் சாப்பிட்டோம். நல்லா சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம். திருப்தியான்னு சொல்ல முடியாதுன்னா நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி எங்கேயுமே வராது தான். இருந்தாலும் நான் அன்றைக்கி கிளம்புற டைம்னால அம்மா அப்பா எல்லாத்தையும் வெளியே வீட்டுக்கு வெளியெல்லாம் கூப்பிட்டு வந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நைட்டு பத்தரை மணிக்கு எனக்கு பஸ்ஸு வரேங்க.
தாத்தா தாத்தா தாத்தா, அம்மாவோட பிறந்த நாள் என்னைக்கு சொல்லு பாப்போம்.
எல்லா மாதிரி தான் இருக்கு.
என்னுடைய பிறந்த நாள் என்னைக்கு சொல்லுப்பா?
கண்ணறியாம என்கிட்ட கண்டிப்பா பண்றது இல்ல.
தெரியலையா? சரிப்பா, காலைல பிறந்தனா, மதியம் பிறந்தனா, நைட்டு பிறந்தனா?
நைட்டு
நைட்டு டைமு
பன்னெண்டு அஞ்சு.
ஆ
நம்ம படிச்சுட்டு நடக்கும்போது ஓ வீடு கோவத்துல ஏன் இவ்வளோ குடம்பு போகுது, ஏன்
இல்லப்பா, நான் பிறந்தது திங்கக்கிழமைப்பா. பன்னெண்டு மணினா அடுத்த நாளுப்பா, செவ்வாய்க்கிழமைப்பா.
பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சு.
இருக்குது?
ஏம்மா நைட்டு என்ன பன்னெண்டு மணிக்கு நான் பிறந்தேன்? நைட்டு பன்னெண்டு மணியா?
நைட்டு பன்னெண்டு மணி தான். ஆமா,
பன்னெண்டு அஞ்சு.
பன்னெண்டு அஞ்சுனா அது அது செவ்வாய்க்கிழமைப்பா. நான் பிறந்த திங்கக்கிழமை.
அது அன் அதுமா அது திங்கக்கிழமை
நான் செவ்வாய்க்கிழமையா பிறந்தேன்? நான் திங்கக்கிழமை தானே பிறந்தேன். அப்புறம் பன்னெண்டு
அப்ப நீ சண்டே தான் அம்மாக்கு வயிறு வலி வந்திருக்கும். சண்டே.
அன்னைக்கே காலையிலே
என்னைக்குன்னே தெரியல.
பாப்பா சாயங்காலம் பாப்பா பன்னெண்டு மணி சாயங்காலம் லேட் ஆயிடுச்சு.
சாயந்தரம் தான் பிறந்தனா? சாயந்தரம் பன்னெண்டு மணிக்கு பிறந்தனா? ஏமா ஏமா நான் சாயந்தரம் பன்னெண்டு மணிக்கு
ஆப்பரேஷன் தானே.
நைட்டு
பிறந்தனா?
ஆஹா பன்னெண்டு மணி இல்லை,
நைட்டு இல்லை
நான்
நானே
நைட்டுமா.
நான் வந்துட்டு பிறந்ததுல எவ்வளவு பெரிய குளறுபடிலாம் நடந்திருக்குன்னு பாருங்களேன்.
மறந்துட்டேன். ஆறு ஏழு மணி.
யார் யாருக்கு சொல்லுமா, டைமை சொல்லுமா.
ஆ அன்னைக்கு என்ன என்னைய போட்டு அவன் கிழிச்சு கெடுத்தது எனக்கு தான் தெரியும். குறுக்கப்பு
ஆமா,
சரி, பிறந்த நாள் என்னைக்கு தாத்தா சொல்லு தாத்தா.
ஆபரேஷன் முடிச்சு கிடந்து போல. அதனால ஒத்தையார் நோக்காட்டு கொண்டு ஒத்தையே குத்துவே
அதான் நைட் பன்னெண்டு
நைட்
பிறந்த நாள்
அந்த டாக்டர் வந்து
பன்னெண்டு அஞ்சு.
தேதி
வச்சுக்கோங்க.
தேதிப்பா வைகாசியா சித்திரையா?
சரி
ஓட்டு
ஐயா,
வைகாசி.
குறுக்க போட்டு
இப்போ
வைகாசினா இந்த மாசமா?
மொழி வந்து தப்புக்குது. அதனால குறும்பு நடந்துக்கிட்டு மூணு முத்துக்கிட்டு மாசத்தை குறுக்க ம் சித்திரை மாசம்
இங்கிலீஷ் தெரியும் தெரியாது, தமிழ் தெரியும் தெரியாது.
தேதி மட்டும் தான் வச்சு டைம் மட்டும் தெரியும்.
தலை போட்டது கூட வைகாசி ஒட்டுதுங்க.
தேதி தான் நான் கேட்டேன்.
நைட்டு பன்னெண்டு மணி அஞ்சு.
பதினோரு மாசத்தை குறுக்கு பட்டு வாசி தலை துண்ணி வராம குறுக்கு மொழி வந்து தட்டுக்குது.
நான் தேதி தான் கேட்டேன். தேதி கேட்டா மாசத்தை சொல்றாங்க.
லூசு தூக்கி புடி.
மா தேதி கேட்டா மாசத்தை சொல்றாங்க.
ஒட்டையில விட்டுட்டு ஒத்தங்கிருக்கா.
அப்புறமேட்டு
அவனையெல்லாம் பஸ்
ஓகேங்க, அதெல்லாம் ஒன்றும்
டேட்டு.
நம்ம செட் ஆகுது.
இல்லை. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
அவனையெல்லாம் அம்மா காயத்ரி குத்துக்கு வந்த நீ குத்துந்து தும்மினி தான் வச்சுக்கிறாரு.
நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தேனிக்கு
நான்
இந்த ஏழு
வந்தாச்சு, எல்லா வேலையும்
கேட்டது வந்துட்டு
தான் ஒத்ததா விட்டுக்கலாம்.
முடிஞ்சுச்சு.
அம்மா போறது
ஆனா இவங்க பூனை ரத்தமா போயிட்டாங்க.
வைஷு விட்டுட்டு தான் ஊருக்கு கிளம்புறேன். வைஷு பாப்பா இங்கே தான் இருக்கும்.
இருபத்தேழாம் தேதி
ரீசன் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் இதோட கிளம்புறோம்.
நாங்க இருக்க ஒருத்தல
இதோட ப்ளாக் முடியுது.
அம்மா அம்மா மாமா
இங்கனதே இதுக்கு நேரம் அந்த ஆஸ்பத்திரி அதுக்கு நேரம் கீழே
ஓகேங்க, தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
இருபத்தி ஏழாம் தேதி பாப்பா.
ஆ இருபத்தி ஏழு
ஆ டுவெண்ட்டி செவன் கரெக்டு பப்பிப்பா.
ஃப்ளூக்ல அடிச்சு விடல, தா அம்மா தான் சொல்லுச்சு.
இருபத்தி ஏழு தான், இருபத்தி ஏழு
கா சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கு.
ஏழு மணிக்கு பிறந்தோம்.
ஸோ ஓகேங்க, இதோட இந்த vlog முடியுது.
பத்தாம் மாதம் சொல்லுது.
நம்ம தேனிக்கு வந்த பயணங்கள் இதோட நிறைவு பெறுகிறது.
சித்திரை மாதம் வைகாசி பிறந்தது.
நான் பத்தே கால் டு பத்தரை வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
வைஷ்.
இதோட இந்த vlog முடியுதுங்க. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much. Bye.